தண்ணி என்னங்க? சூப்பர். எல்லாருமே கற்பூரமாகவே இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பி. இந்த கடுகுங்கிறது thoughts, emotions, feelings. Super. Who is the hero? Experiment 2, கண்ணாடி டம்ளர். கடுகு தான் போட்டிருக்கேன், ஏதோ ஒன்று நினச்சிக்க வேண்டாம். கடுகு, ஒரு தண்ணி ஊற்றிருக்கிறேன், ஒரு ஸ்பூன். ஓகேவா? எக்ஸ்பெரிமெண்ட்டை கவனிக்கணும், பிறகு இதுலேயும் கேள்வி கேட்பேன், பதில் சொல்லணும். ரைட்டா? என்ன பண்ணிட்டு இருக்கேன்? கலக்கிக்கிட்டு இருக்கிறேன். ஸ்பூனை கொண்டு தண்ணிக்குள்ளே விட்டு கலக்கிக்கிட்டு இருக்கிறேன். அப்போ என்ன ஆகும்? கடுகும் தண்ணியும் என்ன ஆகும்? மிக்சிங்காக இருக்கும். ரைட்டா? சேர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்குமா? சரி. ஆனால் என்னுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர் தெளிவடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? தண்ணீர் தெளிவடையணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க? இல்லை, தண்ணீர் தெளிவடையணும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? புரியுதா உங்களுக்கு? என்னுடைய இன்டென்ஷனான நோக்கம் வந்து தண்ணீர் தெளிவடைய வேண்டும். நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்?
தெளிவடையாததுக்கு எது பண்ணுமோ
எப்படியாச்சும் வந்து நிறுத்தாத, இன்னும் கொஞ்சம் வேகமாக பண்ணினா சீக்கிரம் தெளிஞ்சிரும்னு சொல்லிட்டு நமக்கு இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. நான் எதையும் கிரிட்டிசைஸ் பண்ணலை, புரியுதா? இன்னும் கொஞ்சம் தீவிரமாக, இன்னும் கொஞ்சம் ஆழமாக, இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பண்ணீங்கன்னா என்ன ஆயிடலாம்? நண்பர்களே, நம்ம குடிச்சிடலாம் தான் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, அப்படிதானே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் ஆள் நிலையில ஆள் நிலையில ஆள் நிலையில போய் ஆள் நிலையில ஆள் நிலையில போட்டு கலக்குன்னு கலக்கலாம், என்ன ஆகும்? தண்ணீர் தெளிவடைகிறதுக்கு என்ன செய்யணும்?
நிறுத்தணும்.
எதுவும் பண்ண தேவையில்லை. விட்டா நீ ஒன்றும் பண்ண வேணாம்,
தானா
அது தன்னால் தெரிஞ்சிடும். இப்போ வந்து தண்ணீர் தெளிஞ்சிருச்சு, கடுகு படிஞ்சிருச்சு. எக்ஸ்பெரிமெண்ட் புரிஞ்சா? என்ன புரிஞ்சுதாம்மா? நீ தான் சயின்ஸ் சொல்கிற ஒன்றை வச்சு தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். ரைட்டா? சரி. ஆ சரி, ரைட், கலக்கிட்டோமா? ரைட்டு. இது வந்து
நீங்க கலக்கிட்டீங்க.
நிறுத்திட்டேன் சார், இப்போ நிறுத்திட்டேன். சரி, இந்த இப்போ நம்ம எக்ஸ்பெரிமெண்ட்ல ரிசர்ச்சுக்கு வருவோம். தண்ணி என்னங்க? சூப்பர். எல்லாருமே கற்பூரமாகவே இருக்கீங்க, ரொம்ப ஹாப்பி. இந்த கடுகுங்கிறது thoughts, emotions, feelings. Super. Who is the hero?
இந்த அறிவை வைத்து மனசுக்குள்ள அறிவு இல்லாத, சூப்பர் என்ன கூட வச்சுங்க, அறிவே இல்லாத மனசை போட்டு சரி பண்றேன் சரி பண்றேன் சரி பண்றேன்ட்டு கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டனா என்ன ஆகும்? நீதான் குழம்பி போவாய், அங்க ஒண்ணும் நடக்காது.
எது வேணுமோ அதுக்கு ஆப்போசிட் ஆயிடும்.
ஆமா, என்ன சொல்றேன், இந்த பயம் மட்டும் எனக்கு எப்படியாச்சும் வராமல் போயிட்டா போதும், இந்த பயம் மட்டும் வரவே கூடாது, வரவே கூடாது, வரவே கூடாது, வரவே கூடாது, பொறாம வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது, காமம் வரக்கூடாது, வெறுப்பு வரக்கூடாது, பயம் வரக்கூடாது. இதுதாங்க நம்ம முயற்சி. நண்பர்களே, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நம்ம முயற்சி என்னங்க? ஆனால் நம்ம முயற்சி வந்து என்னுடைய பயத்தை எதிர்கொள்ள வேண்டும், கோபத்தை எதிர்கொள்ள வேண்டும், காமத்தை எதிர்கொள்ள வேண்டும், நெகட்டிவ் தாட்ஸை எதிர்கொள்ளணும், எனக்குள்ளே நான் புழுங்கிக்கிட்டு இருக்கிற எண்ணத்தில் சிக்கி தவிக்கிறதுலேருந்து விடுபடணும், மனசுழற்சி நோயிலிருந்து விடுபடணும் அப்படின்லாம் நான் நினைக்கிறேன். ஓசிடின்னு சொல்கிறேன், அப்படின்லாம் வச்சுக்கோ. ஆனால் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்? இவர் தான் ஹீரோ, இவர் தான் ஹீரோ. அறிவு வந்து தன்னுடைய இயலாமையை, மனசோட நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற தன்னுடைய இயலாமையையும் தகுதியையும் எது புரிஞ்சுக்கணும்? அறிவு தன்னுடைய கெப்பாசிட்டி என்னன்றதை எது தெரிஞ்சுக்கணும் சார்? அறிவே தான் தெரிஞ்சுக்கணும். புரிஞ்சுங்களா? மனசுல என்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறத எது தெரிஞ்சுக்கணும் சார்? ரெண்டு எக்ஸ்பெரிமெண்ட் நல்லா புரிஞ்சுச்சா? பார்ட் ஏவுக்கான ரெண்டு எக்ஸ்பெரிமெண்ட் கம்ப்ளீட். பார்ட் பி என்னன்னு பார்த்தரலாமா?